நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விட மாட்டேன் என்று சொல்லி இந்த யாக்கோபை பிடிச்சு தள்ளிட்டு போக அவருக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவருக்கு முன்பதாக நாமெல்லாம் ஒன்றுமே இல்லை. தேவாதி தேவன் எப்படி இருக்கிறாருன்னா வானத்தை சிங்காசனமாகவும் பூமியை பாதப்படியாகவும் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுது. அவ்வளோ பெரிய தெய்வம் இந்த யாக்கோபு கிட்ட பயந்து நடுங்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஆனாலும் பாருங்க, அவனுடைய வார்த்தையை மிஞ்சி அவர் போகல. அவன் சொல்றான், நீர் என் ஆசீர்வாதத்தால் ஒழிய உம்மை போக விட மாட்டேன். எம்மாத்திரம் ஒரு எறும்பு நம்ம பிடிச்சு நிறுத்த முடியுமா? இன்னைக்கு இருக்கிற மாம்சமான மனுஷன் நாம ஒன்றுமே இல்லைன்னு சொல்ற இந்த மனுஷன் இன்னைக்கு நம்மளை ஒரு எறும்பு பிடிச்சு நிறுத்த முடியுமான்னு கேட்டா முடியாது. அது நம்முடைய கண்ணுக்கு கூட அவ்வளவு சீக்கிரம் தென்படாத ஒரு சின்ன ஒரு உருவம். அது போலதான் தேவனுக்கு முன்பதாக நம்ம ஒன்றுமே கிடையாது. நமக்கு அவர் பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நம் சத்தத்தை அவர் கேட்கணும் ஸ்தோத்திரம் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நல்ல பிதாவை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இப்போ பாருங்க, தேவாதி தேவன் நம்முடைய சத்தத்தை கேட்டு நமக்கு பயந்து நிக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஆனால் நம் சத்தத்தை கேட்டு அவர் பார்த்தீங்கன்னா நம்முடைய சத்தம் நாம் கூப்பிடும்போது நம் சத்தத்தை கேட்டு நிற்கிறார். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி ஒரு மனுஷன் கூப்பிட்ட போது நின்றார். அதுபோல யாக்கோபு ஜெபித்த போதும் கர்த்தர் நின்றார். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விட மாட்டேன்னு சொல்லும் போது அந்த சத்தத்துக்கு கர்த்தர் நின்றார். அதுபோல தேவன் நம்முடைய தகப்பன், அவர் நம்மளை தட்டிட்டு போக மாட்டார். நிச்சயமாக இந்த சத்தத்துக்கு நின்று கவனித்து அற்புதத்தை செய்கிறவர். ஆகவே நமக்கு ஒரு வைராக்கியம் வேணும். இன்னைக்கு நான் கண்டிப்பா ஆசீர்வாதத்தை பெற்றே தீரணும். எவ்வளோ நாட்கள் தேவ சமூகத்துல வந்திருக்கிறேன், இது வரைக்கும் நான் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளல, இன்றைக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று சொல்லி வைராக்கியமாக விசுவாசத்தோடு பாடுவோம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், வாக்கு மாற மாட்டார் என்று சொல்லி. ஆமென். ஸ்தோத்திரம். ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றி கொடுத்தார், ஈசாக்கு சொன்னதை நிறைவேற்றி கொடுத்தார், யாக்கோபுக்கு சொன்னதை நிறைவேற்றி கொடுத்தார், தாவீதுக்கு சொன்னதை நிறைவேற்றி கொடுத்தார், யோசேப்பு காண்பித்த சொப்பனை கூட மகிமை உண்டாகட்டும். யோசேப்பு காண்பித்த சொப்பனத்தை கூட கர்த்தர் என்ன செய்தார்? நிறைவேற்றி கொடுத்தார். அப்படியே எனக்கு செய்வார் என்று சொல்லி விசுவாசத்தோடு பாடுவோம். ஸ்தோத்திரம். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நீங்கள் உலகத்தை ஜெயிப்பீர்கள், விசுவாசத்தினாலே ஜெயிக்க முடியும். ஆமென். ஸ்தோத்திரம். வியாதியை ஜெயிப்பீர்கள், விசுவாசத்தினாலேயே ஜெயிக்க முடியும். உங்களுக்கு விரோதமான போராட்டங்களை ஜெயிப்பீர்கள், விசுவாசத்தினாலேயே ஜெயிக்க முடியும். விசுவாசம் இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. ஆகவே விசுவாசத்தோடு பாடுவோம். ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எனக்காக யாவும் செய்து முடிப்பார், என் கர்த்தர் வாக்கு மாறிடார். எனக்காக யாவும் செய்து முடிப்பார், என் கர்த்தர் வாக்கு மாறிடார். தமக்கென்றும் பயந்திடும் பக்தர் யாவர் விருப்பமும் தவறாமல் நிறைவேற்றுவார்.
தமக்கென்றும் பயந்திடும் பக்தர் யாவர் விருப்பமும் தவறாமல் நிறைவேற்றுவார். ஆமென் ஸ்தோத்திரம். நன்றி அப்பா. நீர் அப்படியே கர்த்தா உமக்கு பயப்படுற பிள்ளைகளுக்கு அப்பா நீதிமான் விரும்புவது அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படியே உமக்கு பயப்படுகிற பிள்ளைகளுக்காக நீங்க யாவையும் செய்து முடிப்பீங்கப்பா. உமக்கு நன்றி அப்பா. ஆமென் ஸ்தோத்திரம். அப்படியே கர்த்தா பயத்தோடும் நடுக்கத்தோடும் உம்மை சேவிக்கிற யாவரும் இந்த இரவில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். ஆமென். பயத்தோடும் நடுக்கத்தோடும் அப்பா உம்மை சேவிக்கிற உமக்குள் களி கூறுகிற யாவரும் அப்பா உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். தகப்பன் அப்படியாப்பட்ட கிருபையை கொடுப்பீராக. இந்த இரவில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. ஒவ்வொரு இருதயங்களையும் கர்த்தர் அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் கண்ணோக்கி பார்ப்பீராக. ஆமென் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு இருதயத்திலும் புறப்படுகிற அப்ப அந்த வார்த்தைகளுக்கு கர்த்தர் செவி சாய்ப்பீராக. ஆமென் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு இருதயத்திலிருந்தும் புறப்படுகிற அந்த வார்த்தைக்கு கர்த்தர் செவி சாய்த்து அவர்களுக்கு அற்புதத்தை செய்யும்படியாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. நான் ஆவியோடும் கர்த்தாய் பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன் சொன்னது போல அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கருத்தாய் ஜெபிக்கிற யாவுடைய சத்தமும் அப்பா கருத்தாய் பாடுகிற யாவுடைய சத்தமும் கேட்கப்பட்டு உடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் கடந்து வரட்டும். யாக்கோபை போல அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஆபத்து நாளில கர்த்தாவே அப்பா சோம்பலாயிராதபடிக்கு, அசதியாயிராதபடிக்கு, அவிசுவாசமாயிராதபடிக்கு நீர் என்னை ஆசீர்வத்தால் ஒழிய உம்மை போக விட மாட்டேன்னு சொல்லி அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஊக்கமாக உற்சாகமாக ஜெபிக்கிற யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். ஆமென் ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த இரவில் வந்திருக்கிற ஒவ்வொருவரும் உடைய விசேஷித்த கிருபையும் நன்மையும் பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. ஆமென் ஸ்தோத்திரம். உடைய கரத்துல தருகிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க, தொடர்ந்து நடத்துங்க. இந்த சிறு கூட்டம் பலுகட்டும் பெருகட்டும் அப்பா. சத்துரு வெக்கப்பட்டு போகும்படியாக இந்த சிறு கூட்டம் பலுகட்டும் பெருகட்டும். எந்தெந்த காரியத்திலும் உடைய பிள்ளைகளை பலுகவும் பெருகவும் விடாதபடிக்கு சத்துரு தடை செய்கிறானோ அங்கெல்லாம் உடைய பிள்ளைகள் பலுகட்டும் பெருகட்டும். சாத்தான் வெக்கப்பட்டு போக வேண்டும் அப்பா. எப்படியாகிலும் யோபுவை அழித்து தீர வேண்டும் என்று சொல்லி அப்பா முக ஸ்தோத்திரம் கர்த்தாவே செயல்பட்ட சத்துரு வெக்கப்பட்டு போனது போல எங்களுக்கு விரோதமாக செயல்படுகிற பொல்லாத ஆவிகள் வெக்கப்பட்டு போகும்படியாக எப்பகுதியிலும் கர்த்தர் எங்களை இடங்கொண்டு பெருக பண்ணுங்க. இந்த நாளை வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் எப்பகுதியிலும் இடங்கொண்டு பெருக பண்ணுங்க. ஒவ்வொரு குடும்பத்தில் அப்பா அம்மாக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு வாழ்க்கையை துணையும் சிறு பிள்ளைகளையும் வாலிபர்களையும் பெரியவர்களையும் முதியவர்களையும் எல்லாரையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொரு ஆவி ஆத்துமா சரீரத்துக்கு ஜீவனுக்கு கர்த்தர் பாதுகாப்பை கொடுங்க. ரட்சிக்கப்படாத ஆத்துமாக்கள் குடும்பத்தில் ரட்சிக்கப்படட்டும். கடனோடு இருக்கிற பிள்ளைகள் அப்பா அம்மாக்கு ஸ்தோத்திரம் கடனை அடைக்கத்தக்கதாக வருமானத்தை கர்த்தர் கொடுக்கும்படியாக உம்முடைய கரத்தில் தருகிறோம் அப்பா. 5 அப்பத்தை கொண்டு 5000 பேரை போஷித்த தெய்வம் அப்பா. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. பிள்ளைகளுடைய கரங்கள்ல சொற்ப வருமானமானாலும் கர்த்தாவே அதை கொண்டு பெரிய காரியத்தை செய்ய அப்பா உம்மாலே ஆகும் அப்பா. இந்த பிள்ளைகளுடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். மன நிம்மதியோடு கர்த்தாவே அப்பா உமக்கு மகிழ்ச்சியோடு இந்த பிள்ளைகள் ஆராதனை செய்யட்டும். மகிழ்ச்சியோடு உம்மை துதிக்கிறேன் என்று சொல்லி அப்பா வெறும் வாயின் வார்த்தையினால் பாடாதபடிக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பாடும்படியாக இந்த பிள்ளைகளுடைய காரியத்துல என் தகப்பன் அற்புதத்தை செய்ய வேண்டும் அப்பா. மகிழ்ச்சியோடு இந்த பிள்ளைகள் கர்த்தருக்கு ஆராதனை செய்ய வேண்டும். அப்படியாப்பட்ட கிருபையை கொடுங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு நாளில எகிப்திலிருந்து விடுதலையோடு கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. விடுதலை பெற்று கர்த்தாவே கடந்து போனது போல, மன மகிழ்ச்சியோடு கடந்து போனது போல இந்த நாளிலும் கூட அப்பா அந்த பிள்ளைகள் ஒவ்வொரு காரியத்திலிருந்தும் வியாதியிலிருந்தும் பலவீனத்திலிருந்தும் செய்வன கட்டுகளிலிருந்தும் பிலிசோனிய கட்டுகளிலிருந்தும் அப்பா எல்லாவித இக்கட்டுகளிலிருந்தும் விடுதலை பெற்று சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் கர்த்தருக்கு மகிமை செலுத்தட்டும். ஆமென். ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும், பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்களுடைய கரத்துல தருகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தர் மகிமை உண்டாகட்டும்.